Hello friends, welcome to En Veettu Samayal. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல மத்தியானம் நான் ஒரு மட்டன் கிரேவி செய்ய போறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சிருக்கேன். இதுல நாம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போ மட்டனை நான் தனியாக வேக வச்சு எடுத்துக்க போறேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள்,
ம்.
நம்ம ஊர் ஷாப்போட
En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்ப புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
ம்.
நம்ம ஊர் ஷாப்போட மட்டன் மசாலா. இப்போ நான் போட்ட மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, தனி மிளகாய் பொடி எல்லாமே வந்து நம்ம ஊர் ஷாப்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது நம்ம ஊர் ஷாப்போட மட்டன் மசாலா. அதையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மட்டனுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கங்க. ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு பார்க்கலாம். கறியை அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்ப பாருங்க, கறி வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து தனியா வச்சிடலாம். இப்ப இந்த கிரேவிக்கு ஒரு பொடி வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் போட்டு லேசாக வறுத்துடலாம். இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
அடுப்பை ஆன் பண்ணியாச்சா?
ஆ ஆன் பண்ணிட்டேனே.
ஆ right, okay.
லேசா அந்த ஸ்மெல் வரும், அப்போ ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஸ்மெல் வந்துடுச்சு, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே நான் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இதை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு சாதத்துக்கு தான் இது ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் கறியை மட்டும் தனியா எடுத்து வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கின அப்புறம் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்ப தண்ணி ஊத்தணும் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோ ஊற்றுனா போதுமா?
இல்ல இல்ல அது கொஞ்சம் இதான அப்புறம் ஊத்தணும் தண்ணி. எல்லா தண்ணியும் ஊத்துனாதான் கிரேவி வந்து கிடைக்கும்.
ம். ஓ அப்படி.
ஆஹ்
சரி, இது கிரேவிக்காக.
கிரேவிக்காக இது வந்து சாதத்துக்கு கூட சேர்த்து அப்படியே குழம்புக்கு பதிலாக இந்த கிரேவியே போட்டு சாப்பிட்டுக்கலாம் சாதத்துல.
ம்.
இப்போ இதையும் ஊத்திடுறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்ப தண்ணி கொஞ்சம் ஓரளவு சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வர வறுத்து அரைச்ச பொடி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
பொடி, வறுத்து அரைச்ச பொடி.
ஆஹ் வறுத்து அரைச்ச பொடி. என்ன இன்ன வரைக்கும் அமைதியா இருந்தீங்க, இப்பதான் பேசுறீங்க.
இல்லை இல்லை, இந்த இன்னொரு கேமரால எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா, ரெண்டு கேமரால எடுத்தேன்னா அதனால பேச முடியல.
ஆஹ் பேச முடியல. ஆஹ்
ஒன்றை ஒன்றை பார்த்துக்கிட்டே இருந்ததுல பேச்சு வரல.
ஆஹ் சரி, இப்ப
நான் பேசாம இருந்தா ரொம்ப வருத்தமா இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல ஒரு மாதிரி போர் அடிக்கிற, எனக்கே போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதுக்காக தான் கேட்டேன்.
போர் அடிச்சிருச்சு உங்களுக்கே? போர் அடிச்சிருச்சு.
ஆமா, ஆஹ்
சரி,
இன்னும் கொஞ்சம் இந்த பொடி போட்டிருக்கோம் இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் அந்த கலர் மாறிடுச்சு, அந்த ப்ரௌனிஷ் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு நல்லா ட்ரையா வேணும் அப்படின்னா நல்லா வத்த விட்டுருங்க, இல்ல செமி கிரேவியா வேணும் அப்படின்னா கொஞ்சம் செமி கிரேவியாவே இறக்கிடலாம்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
வரட்டும் வரட்டும்.
ம்
இப்போதான் தண்ணியாக இருக்குது. எப்போ என்ன பிரியும்?
இல்ல இல்ல இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல இதாயிடும், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும்.
கொஞ்ச நேரத்தில். சரி,
ம்
என்ன டேஸ்டா? உப்பு போக்கு பார்க்குறீங்க, அது தப்பு இல்லைம்மா.
இல்ல காரமும் பாத்துக்கணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக காரத்தை பார்த்து போடுங்கம்மா.
ம் கொஞ்ச நேரம் இருந்தா போதும். மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, தெரியுதா?
என்ன பிரியுதா? ம் ஆமாம் தெரியுது.
ஆ இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் போல கொத்தமல்லி எல்லாம் மட்டும் தூவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆனவுடனே காட்டுறேன்.
சாதம் வச்சுருக்கேன்.
ம் இன்னைக்கான லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. சாதம், மட்டன் கிரேவி, ஆம்லேட், முட்டை
முட்டை ஆம்லேட். முட்டையை வச்சு தான் ஆம்லேட் போட முடியும்.
இருக்குதுல்ல, சைவ ஆம்லேட்டும் இருக்குது இப்ப.
என் முட்டையை இப்போ சைவத்துக்கு கொண்டு வந்துட்டாங்களா?
இல்ல இல்ல முட்டையே போடாம ஆம்லேட் போடலாம்.
சரி, நீங்கள் பெரிய ஆள்மா. நீங்கள் சிக்கனே இல்லாமல் சிக்கன் சூப் வச்சு அது மாதிரியா எதனாலும் பண்ணுவீங்க.
இந்த மட்டன் கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த மசாலா மட்டன் மசாலா நம்ம ஊர் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி தனி மிளகாய் பொடி, தனி மல்லி பொடியும் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஊர் ஷாப்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மட்டன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.